ஏஜ் சார் உங்களுக்கு இந்த வேலை இந்த புரட்சியாளர்களெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து அப்படியே பொஞ்சி வெளியில் ஆசைப்படுறீங்களா இந்த ஜோதிகா கோயில் முக்கியமாக மருத்துவமனை முக்கியமாக கேட்டுவிட்டு பாம்பை கோடி போச்சு இன்னைக்கு மருத்துவமனை நடக்கிற அட்டுலாம் பற்றி ஜோதிகா வாயே தருகிறாரு நான் கேட்குற முதலமைச்சர் ஸ்டாலின் ஓ உங்களுக்கு சின்னதாக அந்த காவிரி டெல்டா விவசாயிகள் மீது சின்னதாக அக்கறை இருந்தார் நீர்வளத்து கர்நாடகா நீர்வளத்துறை அமைச்சரையும் கர்நாடகா சிஎம் கண்டிச்சு ஒரு அறிக்கை உங்களுக்கு வந்திருக்கா சின்னதாக ஒரு அறிக்கை வந்திருக்கா உங்கள்கிட்ட ஏன் கர்நாடகா காங்கிரஸ் கட்சியை பார்த்து பயப்படுறீங்க கர்நாடகா காங்கிரஸ் கட்சியினுடைய கொத்தடிமையா திமுக கர்நாடகா காங்கிரஸ் கட்சியின் கொத்தடிமையாகவும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் கொத்தடிமையாகவும் திமுக இங்கே செயல்படுகிறது திரும்ப இதுல திரும்ப வளர்ந்த காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு சேகரிக்க கர்நாடகத்தில் உள்ள தமிழர்களை அணுகி காங்கிரசுக்கு வாக்கு சேகரிக்க போறாரு வெக்கமா இல்லையா திருமாவளவன் அவர்களே இந்த லூசு பைத்தியம் பிரகாஷ்ராஜ் லூசு பையன் பிரதமரை பார்த்து மன்னராட்சியை நடத்துறான் பிரதமருக்கு எதிராக அவதூறுகளை பரப்புறான் அவன் ஒரு அருபன் நக்சல் நீ ஆம்பளையா இருந்தா நீ மனுஷனா இருந்தா நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா டேய் பிரகாஷ்ராஜ் நீ இன்னைக்கு பேசுற கர்நாடக அரசின் கண்டனம் செய்தீங்க நீங்க தமிழ்நாட்டுக்கு தானே முதலமைச்சர் நீங்க சீதாராமன் அடிமையா நீங்க டி கே சிவகுமாரின் அடிமையா கரண் தமிழ்நாட்டு மக்களே டி கே சிவகுமார்டையும் சீதாராமன் அட வச்சிருக்கா திரு ஸ்டாலின் அவர்களே ரோசா இருக்கணுமா இல்லையா இதுல கோதுமை பீர் தயாரிக்க போறாங்க வெக்கம் கட்டு தண்ணி வாங்கி கொடுக்க துப்பு இவங்க கோதுமை பீர் தயாரிக்க போறாங்க கோடைக்கு இதமா நேத்தி ஒரு உத்தரவு வந்திருக்கு இருக்கு பீருக்காக நிறைய டிமாண்ட் இருக்கு அதனால பீர் உற்பத்தி பண்ண தொழிற்சாலை நிறைய பீரை உற்பத்தி பண்ணுங்க வெக்கமா இல்ல சாரையா கடை நடத்துவீங்க உங்க நீங்களே சாராய உற்பத்தி பண்ணுவீங்க உங்க அரசாங்கமே கடை நடத்தும் நீங்களே போதைப் பொருளை விற்பீங்க போதைப் பொருளை விற்கிறவனை நீங்களே கட்சியில சேர்த்து பதவி கொடுப்பீங்க உங்க வீட்டில் உள்ள பொம்பளைங்க படம் டைரக்ட் பண்ணதுக்கு அவனை வச்சு ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவீங்க என்ன ஆய் அரசாங்கம் நடக்கணுங்க இந்த சார் கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சி மாதிரி லூஸ் ஆகி தகணும் வெய்யா ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்ல அதனால லூஸ் ஆகி தமிழகத்துல பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கும் காவேரிக்கும் தொடர்ந்து நீண்ட கா நீண்ட வருடமாக தீராத ஒரு பிரச்சனையா வந்துட்டு காவேரி நீர் பிரச்சனை இருக்கு இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க வந்துட்டு மேகதாத அணை வந்து கட்டிய தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா முதலமைச்சரே சொல்லியிருக்காரு இருப்பினும் தமிழகத்துல இருந்து யாருமே குரல் கொடுக்காம இருக்காங்க உங்க கருத்து என்ன சார் காவேரி மேலாண்மை ஆணையம் நேர்த்தி கூடி கர்நாடக அரசுக்கு உத்தரவிடுறாங்க தமிழ்நாட்டுக்கு இத்தனை டிஎம்சி தண்ணீரை நீங்கள் கொடுக்கணும்னு அவங்க டேட்டா கொடுக்குறாங்க தமிழக அரசு டேட்டா கொடுக்குது அவங்கள்ட்ட இத்தனை டிஎம்சி தண்ணீர் இருக்கு அதுலேருந்து எங்களுக்கு இத்தனை டிஎம்சி தண்ணி வாங்கிட்டு வாங்க வாங்கி கொடுங்கன்னு சொல்றாங்க ஆய்வுகளின் அடிப்படையில் காவிரி மேலாண்மை ஆணையம் இத்தனை டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு நீங்கள் திறந்துவிடுங்கன்னு சொல்றாங்க அந்த நீர்வளத்துறை அமைச்சர் சிவக்குமார் அவர்கள் காவிரி தண்ணீர் தர முடியாது மேகதாதுவில் அணை கட்டியே தீர்வோன்றாரு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சீத்தாராமையா மேகதாதுவில் அணை கட்டியே தீர்வோம் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீரை தரமாட்டோம் என்கின்றார் நமது முதலமைச்சர் கொடைக்கானலில் இன்ப சுற்றுலா செய்கிறார் சென்றிருக்கிறார் மனைவி அங்கே உள்ள முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர்றாங்க இது முக்கியமா தஞ்சை டெல்டா மா விவசாயிகளின் நலன் காப்பதற்காகவும் சார் ஒக்கேணக்கல்ல ஆரம்பிக்கிறது காவிரி நீர் சம்பந்தப்பட்ட மக்களுடைய பயன்பாடு இருந்து நாகப்பட்டினம் பூம்புகார் வரைக்கும் நீளுது எட்டு கோடி ஜனங்களில் சுமார் இரண்டரை கோடி பேருக்கான நீராதாரமாக காவிரி காவிரி நீர் தேவைப்படுது இரண்டரை கோடி மக்கள் பாதிக்கப்படுறாங்க நான் கேட்குற முதலமைச்சர் ஸ்டாலின ஓ உங்களுக்கு சின்னதாக அந்த காவிரி டெல்டா விவசாயிகள் மீது சின்னதாக அக்கறை இருந்தால் நீர்வளத்துறை கர்நாடகா நீர்வளத்துறை அமைச்சரையும் கர்நாடகா சிஎம்மையும் கண்டித்து ஒரு அறிக்கை உங்கள்கிட்ட வந்திருக்கா சின்னதாக ஒரு அறிக்கை வந்திருக்கா உங்கள்ட்ட ஏன் கர்நாடகா காங்கிரஸ் கட்சியை பார்த்து பயப்படுறீங்க கர்நாடகா காங்கிரஸ் கட்சியினுடைய கொத்தடிமையா திமுக கர்நாடக காங்கிரஸ் கட்சியின் கொத்தடிமையாகவும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் கொத்தடிமையாகவும் திமுக இங்கே செயல்படுகிறது பயப்படுறாங்க திமுக காங்கிரஸ் கிட்ட பயப்படுறாங்க இந்தியா செத்து போச்சு மரணப்படுக்கையில் கிடக்குது காங்கிரஸ் அந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பத்து சீட்டு தர்றாரு கடைசி வரைக்கும் மயிலாடுதுறை தொகுதிக்கு யாரு வேட்பாளர்னு தெரியல நாளையோட வேட்புமனு முடிய போகுது இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு ஆரணியிலேருந்து ஒரு பொம்பளை அழைச்சிக்கிட்டு வந்து மயிலாடுதுறையில் வந்து இறக்குமதி பண்ணுறது காங்கிரஸ் ஆள் இல்லைங்க வேட்பாளர் இல்லை அப்படிப்பட்ட காங்கிரஸுக்கு பத்து தொகுதியை கொடுக்குறீங்க தொடர்ந்து காவிரி பிரச்சனையில் இந்த காங்கிரஸ் அரசாங்க பதவியேற்றது முதல் தொடர்ந்து துரோகம் இணைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு ஆனால் கர்நாடக அரசை கண்டித்து ஒரு ஒரு கண்டன அறிக்கை முதலமைச்சர் வந்திருக்கா துரைமுருகன் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு எப்பதான் கர்நாடகா நமக்கு தண்ணி தருவோம்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு வைகோதும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு தேர்தல் ஆணையம் மோடியின் ரப்பர் ஸ்டாம்பாக செயல்படுகிறதுன்னு சொல்லியிருக்காரு இதுக்கெல்லாம் அறிக்கை வெளியிட தெரியுது இல்லை இதுக்கெல்லாம் உடம்பு ஒத்துழைக்குது இல்லை இதுக்கெல்லாம் மூளை செயல்படுதல திரு வைகோ அவர்களே கர்நாடக காங்கிரஸை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட வக்கு இல்லையா இதே காவிரி நீருக்காக நீங்க எவ்வளவு பெரிய நடைப்பயணத்தை மேற்கொண்டீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு அந்த கர்நாடக காங்கிரஸ் கண்டிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இல்லையே ஏன் திருமா இதுல திருமாவளவன் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு சேகரிக்க கர்நாடகத்தில் உள்ள தமிழர்களை அணுகி காங்கிரசுக்கு வாக்கு சேகரிக்க போறாரு வெக்கமா இல்லையா திருமாவளவன் அவர்களே இந்த லூசு பைத்தியம் பிரகாஷ் லூசு பய பிரதமரை பார்த்து மன்னராட்சியை நடத்தினான் பிரதமருக்கு எதிராக அவதூறுகளை பரப்புறான் அவன் ஒரு அருபன் நக்சலு அவன் இன்னைக்கு நியாயத்தை உப்பு போட்டு இருந்தா பிரகாஷ்ராஜ் தீங்கு பிரகாஷ் கர்நாடக அரசின் கண்டனம் செய்து விட மத்திய காவேரி மேலாண்மை ஆணையம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக கர்நாடகா செயல்படுவது நாட்டின் ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கு நீ ஆம்பளையா இருந்தா பேசுற இன்னைக்கு பேசுற இப்ப பேசு நீ கர்நாடகாரனா இருக்கியா அப்ப அதை அதை நியாயப்படுத்தி பேசு கர்நாடகாவில் தண்ணி இல்லை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு பேசுறா நீ நியாயவனா இருந்தா நீ உண்மையானவனா இருந்தா நீ இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தை நேசிக்கக்கூடிய மனிதனாக இருந்தா காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்த கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக சீதாராம ஐயா பேசுவது நான் நாட்டின் நலனுக்கு உகந்ததல்ல நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு உகந்ததல்லன்னு இப்ப பேசுறா பிரகாஷ்ராஜி இப்ப பேசியா நீ மனுஷனா இருந்தா பேசு நீ ஆம்பளையா இருந்தா பேசு அந்த பிரகாஷ் ராஜா கூப்பிட்டு வந்து இந்த திருமாவளவன் அம்பேத்கர் சுடர் விருது கொடுக்க போறான் இவ ஒரு ஹர்பன் நெக்சல் அவ ஒரு ஹர்பன் நெக்சல் இந்த ஹர்பன் நெக்சல் இந்த நர்பன் நெக்சலுக்கு அவார்டு கொடுக்க போற கர்நாடகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி காவிரி நீரை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க கூடாது என்று கூறும் தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி காவிரி நீரை கொடுத்தே தீர வேண்டும் என்று பேசும்னு வெக்கங்கட்ட மானங்கட்ட ரோசங்கட்ட திருமாவளவன் பேசிட்டு இருக்கார் பேட்டி கொடுக்கிறார் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார் சார் ரெண்டு கடந்த சட்டமன்ற தேர்தல் கர்நாடகாவில் நடந்தப்ப அந்த கர்நாடக சட்டசபை தேர்தலின் துணை பொறுப்பாளராக திரு அண்ணாமலை இருந்தார் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில் மேகதாதுவில் அணை கட்டுவோம் அப்படின்னு இருந்துச்சு பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையில் மேகதாதுவை பற்றி ஒரு வரி கூட எழுத திரு அண்ணாமலை அவர்கள் அனுமதிக்கலாங்க அவன் தமிழனா நீ தமிழனா தமிழன் தமிழன் பூரை ஏமாத்திக்கிட்டு வெக்கமா இல்லையா மிஸ்டர் திருமாவளவன் இதே மு ஸ்டாலின் சொன்னார் ஒரு தடவை நீரை பெற்றுத்தர வக்கு இல்லாத வழி இல்லாத திறனற்ற மானங்கட்ட அரசுன்னு சொன்னாரு அதையே திரும்ப உங்களுக்கு சொல்றேன் மானங்கட்ட திமுக அரசு நீங்க எடப்பாடியே மானங்கட்ட அண்ணா திமுக அரசுன்னு இப்ப நாங்க சொல்றோம் சூடு இல்ல சொரண இல்ல வெக்கம் இல்ல மானம் இல்லை மானங்கட்ட காவிரி நீரை பெற்றுத்தர வக்கு இல்லாத வழி இல்லாத துவேஷம் முடிச்ச காங்கிரஸ் கட்சியினுடைய குத்தரிமையாகி போன திமுக ஒரு மாநகட்ட தஞ்சை மாவட்ட விவசாயிகளையும் டெல்டா விவசாயிகளையும் ஸ்டாலின் அவர்களே அந்த டெல்டா வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய காவிரியில் தண்ணீரை பெற்றுத்தரக்கூடியவன் தான் உண்மையான டெல்டாக்காரனாக இருக்க முடியும் நீ டெல்டாக்காரன் இல்லை நீ பொய்யானவன் பொய்யான மனிதன் திரு ஸ்டாலின் அவர்களை நீங்க ஒரு அறிக்கை கொடுக்கறீங்களா ஒரே ஒரு அறிக்கை கர்நாடக காங்கிரஸ் அரசை கண்டித்து ஒரு அறிக்கை கொடுக்க உங்களுக்கு தில் இருக்கா தெம்பு இருக்கா திராணி இருக்கா உங்களுக்கு நீங்க தமிழ்நாட்டுக்கு தானே முதலமைச்சரே நீங்க சீதாராம அடிமையா நீங்க டிகே சிவகுமாரின் அடிமையா கரண் தமிழ்நாட்டு மக்களை டிகே கே சிவகுமார்டையும் சீதாராம ஏட்டையும் அட திரு மு ஸ்டாலின் அவர்களே ஒரு கண்டன அறிக்கை விடுறதுக்கு உங்களுக்கு தில் இருக்கா நீங்க அதிமுக பத்தி பிஜேபி கொத்தடிமைன்னு சொன்னீங்களே நீங்க தான் உண்மையான காங்கிரசின் கொத்தடிமை உங்களைப் பற்றிய ஏதோ பெரும் ரகசியம் காங்கிரஸ் கட்சியுடன் மாட்டிக்கொண்டிருக்கிறது அது வெளி வந்துவிடும் என்ற பயத்தில் செத்து போன காங்கிரசுக்கு பத்து சீட்டை கொடுக்குறீங்க கர்நாடகா காங்கிரஸ்கார என்னதான் காரி காரி துப்புனாலும் எட்டி எட்டி உதச்சாலும் ஒரு சிறு கண்டன அறிக்கையை கூட விட மாட்டேங்கிறீங்க ஆனா காவிரி நீர் பிரச்சனைக்கு மத்திய அரசு தான் காரணம்னு சட்டசபையில் உட்காந்து தீர்மானம் நிறைவேற்றுறீங்க வெக்கமா இல்ல நீங்கள் முதலமைச்சரா நீங்க ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்கீங்களா இல்ல நேரடியாக கர்நாடகாவுக்கு சென்று முதலமைச்சரை சந்திச்சு எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு உங்கள்கிட்ட இவ்வளவு தண்ணி இருக்கு எங்களுக்கு இவ்வளவு தண்ணி கொடுங்க நீங்க ஆணை கூட்ட உத்தரவு கூட்ட அந்த அளவுக்கு கூட தண்ணி தர வேண்டாம் எங்களுக்கு இந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு துப்பு இருக்கா திராணி இருக்கா ஒரு கண்டனரிக்கை கே சிவகுமாரை எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கீங்களா மிஸ்டர் திருமாவளவன் இனிமேலுக்கு தமிழர் தமிழர்னு பேசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள அலையாதீங்க தமிழன் என்கின்ற வார்த்தையை சொல்லுங்க தகுதியை இழந்துட்டீங்க நீங்க நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா நீ நேர்மையானவனாக இருந்தால் இந்திய தேசியத்தை நேசிப்பவனாக இருந்தால் நீ கர்நாடக அரசை கண்டிக்கணும் கண்டிச்சுட்டு போய் அம்பேத்கர் சுடர் விருதை வாங்கணும் இல்லை அந்த விருது வேண்டான்னு சொல்லிட்டு போயிடணும் நீ அர்பன் அக்சல் தான் உண்மையான கன்னடியன் தான் நான் இந்த பிரச்சனையை பேச மாட்டேன்னு சொன்னால் நீ தமிழ்நாட்டுக்கே வரக்கூடாது தமிழ்நாட்டு எல்லாம் நீ காலு வைக்கக்கூடாதா பிரகாஷ்ராஜ் சொல்லிட்டேன் உலக தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கும் தமிழ்நாட்டை பற்றி பேசுவதற்கும் திரு நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் செய்வதற்கும் எந்த தகுதியும் கிடையாது இந்த பிரச்சனையை பேசிட்டு அப்புறமா நீ வா உன்னை வளர்த்து விட்ட சினிமாவில் வளர்த்து விட்டது தமிழ் திரையுலகம் உனக்கு வாய்ப்பு கொடுத்தது நன்னிலத்தை சேர்ந்த காவிரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய நன்னிலத்தை சேர்ந்த திரு பாலச்சந்திரன் அவர்கள் தான் உனக்கு முதல் வாய்ப்பை கொடுத்து உனக்கு நடிகனாக இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தினார் தமிழ் மக்களால் தான் நடிகராக நீ அறிமுகமானாய் அந்த தமிழ் மக்கள் இன்று பாதிக்கப்படுகிறார்கள் காவிரி தண்ணி கிடைக்காம அந்த பிரச்சனைக்கு நீ குரல் கொடுக்கலன்னா நீ ஆம்பளையா இருந்தா குரல் கொடு நீ நேர்மையானவனா இருந்தா குரல் கொடு நீ உண்மையானவனா இருந்தா குரல் கொடு இல்ல தமிழ்நாட்டுக்கு வராத தமிழ்நாட்டுக்கு வராத உனக்கு அந்த தகுதியே கிடையாது பிரகாஷ்ராஜ எச்சரிக்கணும் தமிழ்நாட்டுக்கு நீ வரக்கூடாது காவிரி பிரச்சனையை பற்றி பேசிவிட்டு நீ வந்து அம்பேத்கர் சுடர் விருதை வாங்கு மிஸ்டர் திருமாவளவன் நீ கட்சியை கலைச்சிடியா கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸில் சேர்ந்துரு நான் காங்கிரஸை எதிர்த்த ஈரேழு பதினாலு ஜென்மம் எடுத்தாலும் காங்கிரஸ் கூட்டணி வைக்க மாட்டோம் இலங்கையில் ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்து விடுதலை புலிகளை அழித்து ஒழித்த காங்கிரசுடன் ஈரேழு ஜென்மம் எடுத்தாலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று வீரவசனம் பேசின திருமாவளவன் அவர்களை இன்று அந்த வீரவசனத்தின் அர்த்தம் என்ன அதே காங்கிரசின் காலடியில் விழுந்து கிடக்கிறீர்களே திரு திருமாவளவன் அவர்களே இருக்கிறதா உங்களிடம் நேர்மை இருக்கிறதா உங்களிடம் அறம் இருக்கிறதா அரசியல் சார்ந்த அறம் இருக்கிறதா திருமாவளவன் அவர்களே காவிரி பிரச்சனையில் இன்று சீதாராமையாவும் டி கே சிவகுமார் அவர்களும் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு காங்கிரஸ் கர்நாடகா காங்கிரஸ் அரசு எடுத்திருக்கிற நிலைப்பாடு இந்த நிலைப்பாட்டுக்கு உங்களுடைய கருத்து உங்களை உங்கள் நீங்கள் எங்கே பலமாக இருக்கீங்க காவேரி டெல்டா பகுதியில் தான் பலமாக இருக்கீங்க திரு திருமாவளவளவர்களே சார் டெல்டா பகுதியை திமுக புறக்கணிக்கிறது புதுசு இல்லை சார் இந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஓட்டு போடக்கூடியவர்களுக்கு வெக்கமான சூடு சொரண இல்லை சார் நீண்ட நடிய காலமாக திமுகவிற்கே வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள் ஆனால் அந்த திமுக தான் இவர்களை போட்டு மிதித்து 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 இவர்களை புதை குழியில் தள்ளுது இதை புரிஞ்சிக்கக்கூடிய மனப்பக்குவம் அந்த டெல்டா வாக்காளர்களுக்கு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி அமைச்சாங்களா திமுக ஒரு அமைச்சர் கொடுத்தாங்களா டெல்டா பகுதியில் டெல்டா பகுதி முழுவதும் ஒரு அமைச்சர் கொடுத்தாங்களா திருவிடைமருது சட்டமன்ற தொகுதி கோவி செலியனுக்கு மட்டும் சட்டமன்ற ஒரு பதவியை கொடுத்தாங்க ஏன் நீங்க நிப்பாட்டின வேட்பாளர்கள் அமைச்சராக தகுதியுள்ளவங்க ஒருத்த கூட இல்லையா மு க ஸ்டாலின் அவர்களே ஒட்டுமொத்த டெல்டா பகுதியும் புறக்கணித்தாங்க மற்ற மாவட்டங்களில் ரெண்டு அமைச்சர் மூணு அமைச்சர்லாம் கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் கூட கொடுக்கல திருச்சி மாவட்டத்துக்கு ரெண்டு அமைச்சர் ஆனால் ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துக்கு ஒன்றுமே கிடையாது உங்கள் பையனை நீங்கள் வந்து அப்புறம் என் பையனை டிஆர் டிஆர்பாலு கேட்டு நீங்கள் செய்யாமல் உங்கள் பையன் அமைச்சராக பதவியேற்பு அந்த நிகழ்ச்சியில் டிஆர்பாலு கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தார் ஒரு கட்சியினுடைய பொருளாளர் வந்து நம்மள்ட்ட எகென்ஸ்டாக இருக்கார் கட்சிக்குன்னு தெரிஞ்சா ஏதாச்சும் சங்கடமாக போய்டுன்னு பயந்து போய் டிஆர்பாலுக்கு பயந்து போய் ஒன்றரை வருஷம் கழித்து டிஆர்பி ராஜாவுக்கு வாரிசின் அடிப்படையில் அமைச்சர் பதவியே கொடுத்துருக்கீங்க உண்மையிலேயே உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சா உண்மையிலேயே உங்களுக்கு டெல்டா பகுதி டெல்டா பகுதி நமக்கு வாரி வாரி வழங்குறாங்கள ஓட்டை அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுடைய எண்ணம் இருந்துச்சா ஒரு அமைச்சர் கொடுத்திக்கலாம் நீங்கள் ஆட்சி அமைச்சப்ப வெக்கமா இல்லையா திரு முதல்வர் அவர்களே காவிரி டெல்டா வாக்காள பெருங்குடி மக்களே நீங்கள் திருந்தலைன்னா இவனுங்க திருந்த மாட்டானுங்க நீங்கள் திமுகவை புறக்கணிக்கும் வரை உங்களுக்கு எந்த நல்லதும் நடக்க இல்ல நீங்கள் தொடர்ந்து திமுகவுக்கு வாக்களிச்சு வாக்களிச்சு உங்கள் தலையில நீங்களே மண்ணள்ளி கொட்டிக்கிறீங்க தயவு செஞ்சு உணருங்க கர்நாடக காங்கிரஸ் அரசை மு க ஸ்டாலின் கண்டிக்க மறுக்கிறார் துரைமுருகன் கண்டிக்க மறுக்கிறார் திருமாவளவன் கண்டிக்க மறுக்கிறார் உண்டியல் குளிக்கைகளாக இருந்து பதினஞ்சு கோடிக்கு விலை போன கம்யூனிஸ்ட் கட்சிகள் மறுக்கின்றன நாகப்பட்டினத்துக்கு நாகப்பட்டினம் டெல்டா பகுதி கம்யூனிஸ்டு சீட்டு ஓட்டு இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசியிருக்காரா சோ பாலகிருஷ்ணன் முத்தரசன் ஒரு வார்த்தை பேசியிருக்காரா கர்நாடகா காங்கிரஸ் அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை பேசியிருக்காங்க இரண்டு கம்யூனிஸ்டுகளும் வேற யார் பேசியிருக்கா காவேரிக்காக யார் குரல் கொடுத்தா இதுல மத்திய அரசு என்ன இருக்கு மேலாண்மை அமைக்க உச்ச நீதிமன்றம் மத்திய அரசு அமைச்சிருச்சு கர்நாடகாவை ஆளும் வரை அதிமுக ஆட்சி இருக்கும் வரையில் காவிரி பிரச்சனையே இல்லையே கால காலத்துக்கு எவ்வளவு தண்ணி திறந்து விடணுமோ அந்த அளவுக்கு தண்ணியே அரசு திறந்து இங்கே திமுகவும் அங்கே காங்கிரஸ் வந்ததோ அதுக்கப்புறம் தானே பிரச்சனை ஆகுது திறனற்ற திமுக அரசு முதுகலும் இல்லாத திமுக அரசு காங்கிரசின் கொத்தடிமையான திமுக அரசு உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யப்போவதில்லை டெல்டா மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய வாக்காளர் பெருங்குடி மக்களே நீங்கள் திமுகவை புறக்கணிக்கும் வரை நீங்கள் புறக்கணிக்கப்பட்டே கொண்டே இருப்பீர்கள் எனக்கே இவ்வளவு வேகம் வருது எனக்கே இவ்வளோ கோவம் வருதுன்னா நானும் டெல்டாவை சார்ந்தவன் எங்க வீட்லையும் விவசாயம் பண்ணுற ஆட்கள் இருக்காங்க எங்க பகுதியும் பாதிக்கப்படுது காவிரியில் தண்ணி வராமல் ஏ சொந்த பகுதி என் சொந்த மாவட்டம் பாதிக்கப்படுது என் சொந்த மாவட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்க அதெல்லாம் நான் கோவப்படுறேன் இந்த கோவம் நான் டெல்டாக்காரன் சொல்லிக்க கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு வரணுமா இல்லையா ரோசா இருக்கணுமா இல்லையா இதுல கோதுமை பீர் தயாரிக்க போறாங்களாம் வெக்கங்கட்டு போய் காவேரியில் தண்ணி வாங்கி கொடுக்க துப்புல்ல இவங்க கோதுமை பீர் தயாரிக்க போறாங்களா கோடைக்கு இதமாக நேர்த்தி ஒரு உத்தரவு வந்திருக்கு பீருக்காக நிறையா டிமாண்ட் இருக்குது அதனால் பீர் உற்பத்தி பண்ணும் தொழிற்சாலை நிறையா பீரை உற்பத்தி பண்ணுங்க லக்கமா இல்ல மக்களை குடிக்க வைக்கணும் மக்களை கஞ்சாவை சுவைக்க வைக்கணும் மக்களுக்கு போதைப் பொருளை கொண்டு போய் சேர்க்கணும் மக்களை அப்படியே மூளை இருந்து சாகணும் இந்த மக்கள் உழைக்கக்கூடாது மக்கள் வாழக்கூடாது இளைஞர்கள் தன்னழிச்சு பெற்றுவிடக்கூடாது இளைஞர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான பாதையை தேர்ந்தெடுத்து விடக்கூடாது அவர்களை ஒரு விதமான போதையிலேயே வச்சிருக்கணும் டிஆர்பாலுக்கு ரெண்டு சாராய ஃபேக்டரி லாட்ரி மார்டினுக்கு ரெண்டு சாராய ஃபேக்ட்ரி ஜெகத்ரஜக ரெண்டு சாராய ஃபேக்டரி எஸ்என்ஜே பிராண்டுக்கு வந்து பிராண்ட் அபாசிட் உதயநிதி ஸ்டாலின் நீங்களே சாராய கடை நடத்துவீங்க உங்கள் அரசா நீங்களே சாராய உற்பத்தி பண்ணுவீங்க உங்கள் அரசாங்கமே சாராய கடையை நடத்தும் நீங்களே பொருளை விற்பீங்க போதைப்பொருளை விற்கிறவனை நீங்களே கட்சியில் சேர்த்து பதவி கொடுப்பீங்க உங்கள் வீட்டில் உள்ள பொம்பளைங்க பறந்து டைரக்ட் பண்ணுறதுக்கு அவனை வச்சு ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவீங்க என்ன அரசாங்கம் நடக்குதுங்க என்ன அரசாட்சி பண்ணுறீங்க இந்நேரம் கர்நாடகாவுக்கு எதிராக கொதித்தெழுந்து மிகப்பெரிய சாலை மறியலை பண்ணிருக்கணுமா இல்லையா கர்நாடகாவுக்கு போகிற போக்குவரத்தை நிப்பாட்டிருக்கணுமா இல்லையா கர்நாடகாவுக்கு இங்க இருந்து காய்கறியும் பழங்களையும் தடுத்து நிப்பாட்டிருக்கணுமா நீ தண்ணி தான் இதை தருவான்னு சொல்லி இருக்கணுமா வேண்டாமா இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க ஏன் கர்நாடகிட்ட உங்களுக்கு பயம் ஏன் டி கே சிவகுமார்ட்ட பயம் ஏன் மல்லிகார்ஜுன கார்கிட்ட உங்கள்கிட்ட பயம் ஏன் சோனியா காந்தி கிட்ட உங்களுக்கு பயம் ஏன் ராகுல் காந்தி கிட்ட உங்களுக்கு பயம் நீங்கள் கொத்தடிமைகள் டூஜி வழக்கு போன்ற ஏதோ ஒரு பிரச்சனையில் ஏதோ ஒரு பெரிய ஆதாரம் காங்கிரஸ் கட்சியில் உங்க மாற்றி அது வெளியில் வந்துருச்சுன்னா நீங்கள் சந்தி சிரித்து நாரி நரகுலைஞ்சி போயிடுவீங்க அந்த பயத்தில் தான் காங்கிரஸை எதிர்த்து கேள்வி கேட்க துப்பு இல்லாமல் துணிவில்லாமல் காங்கிரசில் மண்டிவிட்டு மடிப்பீச்சை கேந்தி நிற்கிறீர்கள் திமுக திமுகவின் கூட்டணி கட்சிகளும் கம்யூனிஸ்டுகளாக ஏழைகளுக்கான இயக்கம் விவசாயிகளுக்கான இயக்கம்னு சொல்லிட்டு வந்தானே சேர்ப்பு கண்டாடிங்க ஒருபாய பேசுல இந்த காவிரி சாங்க சம்பந்தமா ஒரு பாய பேசுல முத்தரசனும் சோபாலகிருஷ்ணன் வீட்டுக்கு போங்கயா கம்யூனிஸ்டா கம்யூனிஸ்ட் கமனாட்டிங்க இறக்குமதி செய்யப்பட்ட கட்சி தானே நீங்க இந்தியாவோட தொண்டன அது உண்டியல் கொள்கிங்கதா உண்டியல் குலுக்கி உண்டியல் கொள்கை சோர்ஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு பதினஞ்சு கோடி கட்சி ஒன்று இருபத்தஞ்சு கோடி கட்சி அதை வச்சதை ஒரு வார்த்தை பேசுங்கய்யா முதலமைச்சர் கர்நாடக முதலமைச்சர் ஒரு கண்டனம் சொல்லுங்கயா டி கே சிவகுமாரை ஒரு அறிக்கை வேண்டிய உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் இல்ல இல்லீங்க உங்களுக்கு எல்லாம் முதுகெலும்பு இல்ல உங்க உடம்புல ரத்தம் தான ஓடுது சோறு திங்குறீங்களா வேறாட்சி திங்குறீங்களா கேளுங்கய்யா டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கா கேள்வி கேளுங்கய்யா கர்நாடக அரச போராடுங்கய்யா ஸ்தம்பிக்கவிங்க வெக்கமா இல்லையா கம்யூனிஸ்டுகளே வெக்கமா இல்லையா திருமாவளவன் அவர்களே வெக்கமா இல்லையா முதல்வர் அவர்களே காவிரி டெல்டா விவசாயிகளை நீங்கள் புறக்கணிக்க புறக்கணிக்க உங்களுக்கான பாடத்தை காவிரி டெல்டா விவசாயிகள் நிச்சயம் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன் இத்தோடு நிறுத்திங்க இதுக்கு மேலே நான் தண்ணியை வாங்கி கொடுக்குறது நான் வேலையை பாருங்கள் கர்நாடக அரசை எதிர்த்து அரசியல் பண்ணுங்க கர்நாடக அரசை கண்டிக்க கத்துங்க இல்லை என்றால் நீங்கள் துரோகி நீங்கள் தமிழின துரோகி நீங்கள் தமிழக மக்களின் துரோகி நீங்கள் துரோக கூட்டம் என்பதை தமிழக மக்கள் உணர்வார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொடரில் அடிச்சு விரட்டுவாங்க இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் பாத்தீங்கன்னா மக்களிடத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு சார் மக்கள் யாரும் வந்துட்டு கோவிலுக்கு போக வேண்டாம் தியேட்டருக்கு போய் படம் பாருங்க அப்படின்னு சொல்லி கூறியிருக்காரு சார் சினிமா துறை என்றும் சிறந்தவர் முறையில் உங்கள கருத்து என்ன சார் இந்த சினிமாக்காரங்களா சார் கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சி போயிட்டு நினைக்கிறேன் லூஸ் ஆகிட்டாக வெய்யாட் ஜாஸ்தி அடிக்குது இல்லை அதனால் இப்போ லூஸ் நினைக்கிறேன் நல்ல இயக்குனர் நல்ல கதாசிரியர் நல்ல திரைக்கதை வசனகர்த்தா நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுத்துருக்காரு மிஸ்கின்னு அவர் படத்தில் ஏதாச்சும் ஒரு படத்தில் நடிச்சணும்னு நானும் ரொம்ப மெனக்கெட்டுருக்கிறேன் அவருடைய சகோதரர் எனக்கு நல்ல நண்பர் சுவாமின்னு சொல்லிட்டு இப்போ மிஸ்கின்க்கு ஒரே ஒரு கேள்வி தான் கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறேன் சர்ச்சுக்கு போகாதான்னு ஏன் சொல்ல மசூதிக்கு போகாதீங்க மசூதிக்கு போகாதீங்க கோயிலுக்கு போகாதீங்க சர்ச்சுக்கு போகாதீங்க சினிமா பார்க்க வாங்கன்னு நீ கூப்பிட வேண்டியது தானே நீ ஆம்பளையாக இருந்தால் அதை செஞ்சுருக்கணும் சினிமாவை வளர்த்து எடுக்கணும் கோயிலுக்கு போனால் சினிமா அழிஞ்சு போய்டுன்னு நினைக்கிறீங்க ஏன் கோயிலுக்கு போனால் மட்டும் சினிமா அழிஞ்சு போய்டுன்னு நினைக்கிறீங்க சர்ச்சுக்கு போனாலும் சினிமா அழிஞ்சு போய்டும் மசூதிக்கு போனாலும் சினிமா அழிஞ்சு போய்டும் சொல்லுங்கள் வில்லு இருந்தால் சொல்லுங்கள் என்ன மிஸ்கின் சார் செய்யலாம்ல நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க மக்களை கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறீங்க நீங்கள் கோயிலுக்கு போய்ட்டு வந்த புகைப்படம் அந்த சமூக வலைதளங்களில் சிரிப்பாக சிரிக்குது ஏன் மிஸ்கின் சார் உங்களுக்கு இந்த வேலை இந்த புரட்சியாளர்களெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து அப்படியே பொங்கி வெளியினு ஆசைப்பட்றீங்களா இந்த ஜோதியா கோயில் முக்கியமாக மருத்துவமனை முக்கியமாக விட்டு பாம்பை கோடி போச்சு இன்னைக்கு மருத்துவமனையில் நடக்கிற அட்டுழியங்கள்லாம் பற்றி ஜோதியா வாயே திறக்காது நீங்கள் அவங்கள பார்த்து இப்படி சூடு போட்டுக்கிட்டு வீணாக போயிடுறீங்க மிஸ்கின் சார் நீங்கள் நல்ல மனுஷன் நல்ல கதாசிரியர் நல்ல கிரியேட்டர் உங்கள் வேலையை பாருங்கள் இப்படிலாம் பேசி சர்ச்சையில் சிக்காதீங்க அதுக்கெல்லாம் கரு பண்ணிங்கப்பேன் அமீர் அப்புடின்னு ஒரு பெரிய வெற்றி மாறேன் அப்புடின்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது மது குடிப்பது மனிதனின் உரிமைங்கிறார் வெற்றி மாறேன் தான் ஆனால் கெமிக்கலை குடிக்காதீங்கடாங்கிறோம் நாங்கள் கெமிக்கலை விற்காதீங்கடாங்கிறோம் நாங்கள் இயற்கை பணம் கல்லை கொடுங்கங்கிறோம் அவன் எங்கள் தலைவர் மாநில தலைவர் சொல்கிறார் ஒருத்தரை குடிக்காத நீ குடிக்கிற தப்புன்னு சொல்லக்கூடாது அவனுக்கு குடிக்கிறதுக்கு நல்ல பொருளாக கொடு பாதிப்பு இல்லாத பொருளாக கொடு இயற்கை சார்ந்த பொருளாக கொடு உயிரி பொருளாக கொடு அப்படின்னு சொல்கிறோம் சார் கல் இறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள நூறு விதமான எறும்புகளும் பூச்சிகளும் ஓடும் ஏன்னா அது உயிரி பொருள் ஒரு பொருள் ஒரு உணவுப் பொருள் இன்னொரு உணவுப் பொருளுக்கு உணவை கொடுத்தல் இன்னொரு உயிருக்கு உணவை கொடுத்தால் அது உயிரி பொருள் கல்லுக்குள்ளே எறும்பு விழும் எறும்பு விழுந்தால் அது உயிரோடு இருக்கும் இவங்க விற்கிற டாஸ்மாக் சார்களை எறும்பு உளுந்தால் என்ன ஆகும் செத்தே போயிடும் அது உயிரி பொருள் இல்லை உயிரை எடுக்கக்கூடிய பொருள் அதை பேசுங்க மது எறும்புவது போதை போடுவது எல்லாம் மனிதர்களுடைய உரிமைங்கிறார் வெற்றி மாறார் அவங்கெல்லாம் பேசிட்டோம் திரு மிஸ்கின் சார் உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை கோயில் சமாச்சாரத்தெல்லாம் பேசுனா நீங்கள் பெரியாளாயெல்லாம் உங்கள் படம் ஓடிடும் நீங்கள் நம்புறீங்களா அதுக்கெல்லாம் ரஞ்சித் இருக்கார் வெட்டிமாறன் இருக்கார் அமீர் இருக்கார் இந்த கருப்பாளனியப்பன் ஒரு டுபாக்கூர் இருக்கான் இவங்கெல்லாம் இந்த வேலையை பார்த்துக்கணும் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் நல்ல படம் எடுங்க மக்கள் நல்லா என்டர்டெயின் பண்ணுங்க நீங்கள் நல்ல படத்தை கொடுத்தா கோயிலுக்கு போய்ட்டு படத்துக்கு வருவான் நீங்கள் நல்ல படத்தை கொடுத்தீங்கன்னா படம் பார்த்துட்டு திரும்ப கோயிலுக்கு போவான் கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது திரு மிஸ்கின் அவர்களே நல்ல விஷயத்தை பேசுங்க நல்ல மனிதனாக இருங்கள் எல்லாரையும் சமமா பாருங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது மட்டும் சொல்கிறதுனால தான் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வருது வழிபாட்டு தலங்களுக்கே போவாதீங்க சினிமாவுக்காங்கன்னு சொல்லு தில்லு இருந்தா நீ மசூதி சர்ச்சின்னு கூட சொல்ல வேண்டாம் எந்த வழிபாட்டு தலத்துக்கும் போவாதீங்க எல்லாரும் தேட்டருக்கு வந்து சினிமா பாருங்கன்னு சொல்லு இப்போ வர சினிமா தரமாவா இருக்கு நானும் தான் எல்லாரும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்கல்ல பாலச்சந்திர ஆட்டம் பாரதிராஜாவா ஆட்டம் கே எஸ் ரவிக்குமார் ஆட்டம் தரமான திரைப்படங்கள் எப்போ வரும் தரமான திரைப்படங்கள் எப்பெல்லாம் வருதோ அந்த திரைப்படங்கள் நீங்கள் கொண்டாடப்படுகின்றன அந்த திரைப்படங்கள் மாம்பரும் வெற்றி அடைகிறது இப்போ கே மலையாள படம் ஒன்று வந்துச்சுங்களே என்னமோ பாய்ஸ் மஞ்சுமான் மஞ்சுமான் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு மாம்பரும் வெற்றியை மொழியே தெரியாது மலையாளத்தில் வந்துச்சு படம் தமிழக மக்கள் அவ்வளோ பெரிய வெற்றியை வாரி வழங்குனாங்க அந்த படத்தை அதே போல் தரமான படத்தை கொடுங்க கோயிலுக்கு போயிட்டு சினிமாவுக்கு வருவான் சினிமாவுக்கு போயிட்டு கோயிலுக்கு போவோம் கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது திரு மிஸ்கின் அவர்களே நல்ல இயக்குனராக இருங்க நல்ல மனிதனாக இருங்க கெடு கெட்டு போயிடாதீங்க கெட்ட கூட்டத்தை பார்த்து நீங்களும் கெட்டு போயிடாதீங்க அந்த ஜெய்பீம் என்ற திரைப்படம் உண்மை கதையை அடிப்படையாக வைத்து கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் நான் ஜோதியா பற்றி நினைவு வந்ததுனால இதை நான் பேசியாகணும்னு நினைக்கிறேன் அந்த ஜெய்பீம்ன்ற யாருக்கிட்ட கதையை கேட்டாங்களோ எந்த பெண்மணி பாதிக்கப்பட்டாரோ அந்த பெண்மணி சொந்த வீடு இல்லாமல் இருக்காங்க ஆனால் அந்த ஜெய்பீம் படம் எடுக்கப்பட்டு அந்த படத்துக்கு வந்து சர்வதேச விருதுகள் பல விருதுகள் வாங்கி அந்த விருதுகள் மூலமாகவே கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பன்னெண்டு கோடி ரூபா பணம் கிடைச்சிருக்கு அந்த கதையினுடைய கதை கருவினுடைய ஆத்மா வந்து அந்த லேடி தான் அவங்களுக்கு வெறும் பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இவனும் அதுலேருந்து கோடி கோடியாக சம்பாரிச்சு பாம்பேல போய் வீடு கட்டிட்டு சுகபோகமா வாழ்கிறார் சூர்யா ஜோதியா சூர்யா அவங்க தான் ப்ரொடியூசர் அப்புறம் அந்த படத்தை இயக்கலாம் பாருங்க ஒருத்தன் தன் ஞான அவனுக்கு இந்த படத்தை இயக்கிட்டு இதுலேருந்து ஒரு பிரேக் அடிச்சு ரஜினி சார் படத்தை இயக்கப்பட்டான் ரஜினி சார் படத்தை இயக்கப்பட்ட கோடிகளில் சம்பளம் தயாரிப்பாளராக அந்த அம்மாவுக்கு அது ஒரு வீடு கட்டி கொடுக்கல அந்த இயக்குநராக அந்த பொம்பளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கல அதுல கதாநாயகனாக நடித்து தன்னை நிரூபித்து கொண்ட சூர்யாவும் அந்த பொம்பளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கல அந்த அம்மா கஷ்டப்படுறாங்க மலையில வெயில் வெளியில் அடுப்பு வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்களுடைய புரட்சி இவ்வளவுதான் மிஸ்கின் சார் அவர்களே தயவு செஞ்சு புரிஞ்சுவிங்க இவன்களை பார்த்துக்கிட்டு நீங்கள் கெட்டு குட்டிச்சாரா போயிடாதீங்க அன்பான வேண்டுகோள் நல்ல படம் எடுக்கக்கூடிய தரமான இயக்குனர் நீங்கள் தரமான இயக்குனராக மட்டும் இருங்கள் தரமான திரைப்படத்தை கொடுங்கள் மக்கள் தேடி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து படத்துக்கு வருவாங்க நன்றி